குட் மார்னிங் நண்பர்களே. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் பார்த்தீங்களா? அடர்ந்த பெரிய காட்டுக்கு வந்திருக்கிறோங்க. அங்கே வந்து நிறைய காடை முட்டையெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் நிறைய எடுத்துட்டு போயிடலாம். வாங்க, எங்கள் பின்னாடியே வாங்க.
அது எங்க காடை எங்களை கண்டோனே புர்ருன்னு மறந்து போயிரு.
எப்படி
அதுக்குள்ள நாங்கெல்லாம் எடுத்துட்டு ஓடிடுறோம்.
எப்படி பறந்து போகுது?
பாரு,
இந்த பனங்கருப்புல வச்சிருக்கும் பாரு.
ஒருவேளை அந்த பள்ளத்துக்குள்ள வச்சிருக்குமோ?
பள்ளத்துக்குள்ள நீ இதை வச்சிருப்போ.
நீ போய் இறங்கு, நான் இறங்கு.
ஏய், பள்ளத்துக்குள்ள காடை இறங்காதா?
பள்ளத்துக்குள்ள எல்லாம் உடஞ்சி போயிரு. நீ பாரு,
மொட்டு மேல இருந்து விட்ட பள்ளத்துக்குள்ள தானே உழுது.
போய் வேலை பாருங்க.
போங்க நீங்க.
இல்லையா? அது கண்ணு சூடாட்டக்குது,
அட இருக்குது.
விட்டுட்டு வருது வேற. அது
பக்கடி ஆ
இருக்குதா?
அங்க வேறு எங்க வச்சிருக்குதுன்னு.
எத்தனை முட்டை?
இரு
ஏய், எத்தனைக்குது?
இரு பாக்குறேன்.
எங்கக்கா
தம்பி இந்த பாரு, இதாரு
எங்க வச்சிருக்குது? ஏய்,
காட்டுக்கா?
இத நாலு அஞ்சு இருக்க மாட்டேங்குது.
எத்தனை வச்சிருக்குது?
அஞ்சு வச்சிருக்குது.
ஒரே பக்கம் அஞ்சு இருக்குமா?
ம்
ஏ, இது காடை முட்டா?
குட்டிக்கு இரு இரு எடுத்துக்கலாம். ஆமாம், இதை காடை
ம்
கவுதாரி முட்டு.
ம் நீ எங்க நீ பார்க்காத வந்த இல்லைன்னு?
அவ வாயிலே அடி பார்க்காத இல்லையாம்மா.
அப்படியா?
ம் கொடுங்க, நான் முடிச்சுக்கிறேன்.
ஏ, காடை சின்னதாக தான் இருக்குது. காடை முட்டை இருக்குது.
அதுக்கு தகுந்த முட்டை தான் விடு, முனையாட்டமே விடு.
ம்
சரி,
கூவ மாட்டேன். பிடிக்கிறதுக்கா உடைக்காம கொண்டு வா,
ம்
கொடு கொடு.
சுட்டு சாப்பிட்லாம்.
ம்
சுட்டு திங்கலாமா?
தின்னு கை இப்படி பிடிச்சிட்டு இருக்கிற, நல்லா பிடி.
ம் இப்படி பிடிக்கிட்டா?
எங்கே கூட உடச்சி பார்க்கலாம். ஒன்று முட்டை எப்படி இருக்குதுன்னு உடச்சி பார்க்கலாம்.
ஐயோ, நான் நல்லா பிடிச்சிக்கிறேன்.
பார்த்து பிடிச்சி இல்லை முந்தானியில் போட்டு பிடிச்சிக்கோன்னா பிடிச்சிக்கோ. கார்த்திகா, எங்கள்
இதுக்குள்ள
ம் ம்
அம்மா நெல் இருக்கெல்லாம் போவாங்க சார். அப்போ இந்த நெல்லங்காட்டுக்குள்ளேருந்து நிறைய முட்டை கொண்டு வரும்.
இது மாதிரியா?
ம்
அட வாங்க, ரெண்டு பேரும் நியாயம் பேசிக்கிறாங்க.
ஆனால் உலாவிட்டு வாவேன், நான் வாங்குற கார்த்திகை உடச்சி போடுவா.
மொட்டு இல்லை,
முட்டை காணவில்லை.
இங்கே கூட்ட காமிக்கா.
இந்த தம்பி
இது காடை கூடு.
இந்த
குஞ்சு வச்சுட்டு போயிடுச்சு.
குஞ்சு வச்சுட்டு போயிருச்சு. குஞ்ச கூட்டிட்டு
ஆ மகிமா இங்கே வா தம்பி.
இங்க
எங்க? ஏய் ஏய், இதுக்கு மட்டும் பாரு, மொட்டாவே கண்டுக்குது.
ஜெய், இன்னைக்கு நான் நரிமுகத்தில் முழிச்சிட்டு வந்திருக்கிறேன்.
ஓ, ஏ வந்து அது கொத்தி போடாதா எடுத்தா?
அது இருந்துச்சுன்னா விடுமா?
கொத்து.
ஆ
ஓ,
அது பார்த்தோன்னே நம்மளை பார்க்காததுக்கு முன்னாடியே சத்தம் கேட்ட புர்ருன்னு போயிடும் தெரியுமா?
நீ புரு புருன்னு இருக்கிற முட்டையெல்லாம் போடு போட்டுறாதே.
ம் இங்க மடியில வரு.
இதுல நாலு மட்டும் வச்சுக்குது.
இங்கே பாரு,
ஆ
இதுல கம்மியா வச்சுக்குதா?
இதுல ஒரு நாலு தான் இருக்க மாட்டேங்குது.
இருக்குது. ம் இதுல
இரு இரு,
இதுதான் நாலு.
ஆனா எவ்வளவு அழகா கூடு வைக்குது பாத்தியா?
எங்க போய் எந்த புதராட்டக்குது வேற, அந்த பூட்டு செடிக்குள்ள வச்சிருக்கு
ம்
ம்
வேற.
ம்
இது கூடு வைக்காத வச்சிருக்குது.
அதுக்கும் தெரியும் நாம எடுக்கிறோம்னா அது எப்பேற்பட்ட ஆளுங்களே
ஓய்
ஏய் இது கூடு வைக்காத வச்சிருக்குது.
இருப்போம்.
ம் அப்ப இந்த இது காடையா?
ம்
ஐயோ, கூடு வைக்காத வைக்கலன்னா பாம்பு முட்டையா இருக்கு போகுது.
ஏ இல்ல சின்ன கண்ணு,
பொந்துக்குள்ளேயும் கிந்துக்குள்ளேயும் வச்சிருக்குது.
அப்போ உடஞ்சு போச்சாட்டுக்குது ஒரு முட்டுதான்.
ஆ ஆ
அதா
அதுக்கா வாயில் ஊத்திரு.
அது இல்லை, முதலே உடஞ்சி போச்சு.
அது என்ன அப்புறம்?
அது மொட்டைதான் வெயிலாகி
அது இதை கொண்டு
சரி
போச்சு.
என்ன பண்ணிட்டுங்களா?
போது.
அவங்க அவங்க ரெண்டு பேருக்கு தெரியாத நம்ம மூணு பேரும் எடுத்துன்னு வரலாமா?
இதே வேண்டாம் பாவம், அவையில் சொன்னா சுட்டு கொடுத்துருவாங்க, நான் போய் உக்காந்துக்கலாம்.
ம்
அப்படியா?
ஆமா,
தேடிட்டு வந்துட்டு கம்முன்னு வந்துடலாம்.
நாம கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்துட்டோம்.
எடுத்து கொடுத்ததா நம்ம வேலை முடிஞ்சுது.
ஆ அவங்க சுடுட்டு
அதை பக்குவம் பண்ணி கொடுக்கறது அவங்க வேலை. அப்படியே ஜம்ப் பண்ணி வாய்க்கால இரு.
ஆ
சம்பட தெரியாதே.
இதா இது ஒரு ஆள் ஜம்ப் பண்ற மாதிரி போச்சு.
ஆ
நான் முட்டை இருக்குது பார்த்து தாண்டணும்.
சித்தப்பா பார்த்து வாங்க.
ம்
கீகா ராதாக்கா வந்து வாரு வந்து வாரு, சீக்கிரம் வாங்க.
வந்துக்கலாமா?
எங்க போனீங்க மூணு பேரு?
டொண்டடாய்.
அட என்ன இவ்வளவு முட்டை?
ஐயோ என்னது?
காடை முட்டை.
காடை முட்டை.
நிறைய எடுத்துட்டு வந்துட்டோம்.
உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு இதெல்லாம்? நாங்க தேடணும்,
அந்த வயக்காட்டு பக்கம் போனோம்
போனோம்.
எங்கெங்க போய் தேடணும் தெரியுமா?
அட காடு கடை சுத்தி பொறுக்கிட்டு போங்களாட்டு இருக்குது.
ஆ அதெல்லாம் உனக்கு தெரியுமா? எங்கெங்க போய் தேடி ஒரு வீட்டுல ரெண்டு முட்டை மூணு முட்டை எல்லாம் இருந்துச்சு.
நாங்க சொல்லிட்டு தானே போனோம். சொல்லல உங்கள்கிட்ட, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். நம்ம காடை முட்டை செய்யற களிமண்ணை நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். பிஸ்கட்டே தின்னுட்டு இருக்காத.
ஆமா, ரெண்டு களிமண்ணும் சேர்ந்து களிமண்ணை பிணையுது.
ஆறு
அது அது முழு களிமண் கேக்குது பாரு.
இல்ல, ரெண்டு மண் ரெண்டு களிமண்ணும் சேர்ந்து களிமண்ணை பிணையுதே.
அது பாரு,
ஏறு மிதி கார்த்தியா.
என்ன வீடு கீது கட்டுறீங்களா?
வீடு கட்டல.
நம்ம காடை முட்டை சுடுறதுக்குங்க அடுப்பு கரையெல்லாம் போட்டு தணல் ரெடி பண்ணிக்கலாம்.
காடை முட்டையை எடுத்துங்க. இப்ப களிமண்ல வச்சு நல்லா இதை வந்து கவர் பண்ணிக்கலாங்க.
காக்கா வேற கத்துது.
இருட்டு உலகமடா.
காக்கா தூக்கிட்டு போயிரு முட்டைய.
அது முட்டைன்னு நினைச்சிட்டு கத்திட்டு இருக்குது. இது காடை முட்டைன்னு அதுக்கு தெரியாது.
அது கொடுத்தனாரு.
எதுக்கு
காக்காவுக்கு.
அது வெந்துருமா அந்த களிமண்ணுல?
இங்க பாரு தம்பி, நான் முட்டையாட்டவே உருட்டிக்கிறேன்.
ஸ்கூல்ல வாங்கி வாங்கி பழக்கம் சர்வீஸ்.
அழகா வை, உடையாம.
ஏ அஞ்சாறு கொய்யாத்தால முடிச்சுட்டு போ.
அடுப்பு கறியெல்லாம் கொட்டி தணல் ஆக்கிக்கலாங்க.
களிமண்ல உருண்டை ஊற்றியெல்லாம் உள்ள வச்சு நல்லா வேகும்.
இரு இரு, கிடைக்காதே. ம்
இப்போ அப்பதான் முட்டையை அடிக்கிட முடியும்.
இது ம் ம்
பஞ்சாகுதா? பஞ்சு மூட்டையில் போட்டுடலாமா?
காடை முட்டைக்குங்க நம்ம ஒரு துவையல் செய்ய போறோம். வரமிளகாய், கொத்தமல்லி, மிளகாய் எல்லாம் வச்சு நல்லா இடிச்சு அதுல காடை முட்டையை தொட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்குங்க.
நல்லா கொட்டி
காடை முட்டைங்க நல்லா களிமண்ணை வச்சு பேக் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ இதை வச்சு சுட்டுக்கலாம்.
ஓ, பேக் பண்ணியிருக்கிறீங்களா?
ஆமாம், இங்கே வேறு முட்டையே தெரியாத அளவுக்கெல்லாம் அப்படியே அருமையாக பூ அந்த தணலில் வச்சிடலாம்.
முட்டை சுத்தி பூசி விட்டுருக்கிற களிமண் எல்லாம்
தணல்ல வைக்கங்காட்டி கையை வைக்க முடியல.
எல்லாம் நல்லா வெந்துருச்சுன்னு கொஞ்சம் தான் விரவை நீக்கினேன். இங்கே வேறு கொதி கொதிக்கும். ஆளுக்கு ஒரு பக்கம் தூக்கிட்டாங்க.
உப்பா வெந்துருச்சு, மஞ்சக்கருவெல்லாம் வெந்து போச்சு.
அக்கா, இப்படி சுட்டு தின்னங்காட்டி செம்ம டேஸ்ட் ஆகுது.
ம் ம் சூப்பராக இருக்குது.
ம்
ம்
பொக்கிஷமா பரவாயில்ல, அந்த டேஸ்ட் எடுத்துட்டு.
பாரு, நல்லா வெந்து வேறு களிமண் நல்லா அப்படியே உடஞ்சி வந்துருச்சு. காடை முட்டையை களிமண்ணில் வச்சு சுட்டது சூப்பராக சுட்டுருச்சுங்க. இப்போ எல்லாம் தொளிச்சு எடுத்துக்கலாம். மண்ணையெல்லாம் ஃபஸ்ட்டு நீக்கிக்கலாம். நான் தொளிக்கிறதுக்குள்ளே தான் கொஞ்சம் லேட் ஆகுது.
முள்ள மொட்டாட்டம்.
எப்படி பாப்பா உனக்கெல்லாம் இப்படி அறிவு வேலை செய்யுது?
நானும்.
முட்டை சூப்பராக வந்துருச்சு தம்பி, அருமையாக வந்துருச்சு.
வயல் காடை முட்டைங்க நல்லா களிமண்ணில் போட்டு பிசைஞ்சு சுட்டு எடுத்துருக்குறோம். பாருங்க, வேற லெவலில் இருக்குது, பார்க்கவே அழகா குட்டி குட்டியாக வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்கு வேற கார சட்னி வேற செஞ்சு வச்சிருக்கிறேங்க. சாப்பிடலாமாங்க?
ஓ,
சூப்பராக வந்துடுச்சு.
நம்ம தண்ணியில் ஆவியில் வேக வைக்கிற மாதிரியே இருக்குது ஒரு.
ம், அது கார துவையலோட சாப்பிட சூப்பராக இருக்கும். முடிய போறே.
ம் செம்மையா இருக்குதுங்க. நம்ம காடை முட்டைக்கு அந்த கார சட்னிக்கு செம்மையா இருக்குது. நான் முதல் சாப்பிடும்போது சும்மா முட்டையை தான் சாப்பிட்டேன். இது தொட்டு சாப்பிட்டுக்கிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ம், சூப்பராக இருக்குதுங்க. தின் அப்பு அடசாமி.
கார சாரமாக அந்த கார முட்டைக்கு அப்படியே சூப்பராக இருக்குங்க.
ஆ, அடிச்சுடு அடிச்சுடு.